நம் கடம்பனை பெற்றவள் பங்கினள் தன் கடம்பை திருக்கர கோயிலாய் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. எல்லாம் வல்ல செந்திற் கந்தனுடைய திருவருளினாலும் குருவருளினாலும் Murugavel 12 திருமுறைகளை குறித்த சிந்தனைகளிலே நாம் ஈடுபட இருக்கிறோம். முருகனுக்கு 12 திருமுறை இருக்கிறதா என்ற செய்தி பலரும் அறியாதது. ஆக நம்மளுடைய பெருமக்கள் சிவபெருமானுக்கு 12 திருமுறைகள் இருப்பது போல முருகக் கடவுளுக்கும் தமிழ் கடவுளான முருகக் கடவுளுக்கும் 12 திருமுறைகளை தொகுத்துள்ளனர். இதனை தொகுத்தவர் யார் தெரியுமா? இதன் உள்ளே எத்தனை நூல்கள் இருக்கிறது என்று தெரியுமா? முதலிலே திருப்புகழை வைத்துள்ளார்கள். முதல் 7 திருமுறை திருப்புகழ் அருணகிரிநாத சுவாமிகளால் அருளி செய்யப்பட்டது. அந்த 7 திருமுறை என்று எப்படி வைத்தார்கள் என்றால், 6 படை வீடுகளும் 6 திருமுறை, 7வது திருமுறையாக பொது பாடல்கள், 8வது திருமுறையாக கந்தர் அலங்காரமும் கந்தர் அந்தாதியும், 9வது திருமுறையாக திருவகுப்பு அருணகிரிநாத சுவாமிகள் பாடியது, 10ஆம் திருமுறையாக கந்தர் அனுபூதி, 11வது திருமுறையாக திருமுருகாற்றுப்படை முதல் திருத்தணிகை உலா வரை ஒரு 40 நூல்களினுடைய தொகுப்பு 12 அருளாளர்களால் அருளி செய்யப்பட்டதாக இருக்கிறது. 12வது திருமுறை சேய்த்தொண்டர் புராணம். இதனையெல்லாம் தொகுத்தவர் தணிகைமணி செங்கல்வராய பிள்ளை ஐயா அவர்கள். முருகப்பெருமானுக்கு 12 திருமுறைகள் வேண்டும். சிவபெருமானுக்கு எப்படி 12 திருமுறைகள் இருக்கிறதோ அதுபோலவே சிவகுமாரனான முருகப்பெருமானுக்கும் 12 திருமுறைகள் வேண்டும் என்ற ஆவலோடு அவர் இந்த சிவப்பணியை செய்கிறார். இப்படி செய்யும் பொழுது அங்கே தோத்திரமாக அருணகிரிநாத சுவாமிகளுடைய பாடல்கள் எல்லாம் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியோடு அதனெல்லாம் தோத்துக்கிட்டே வாரார். 10ஆம் திருமுறை வந்த உடனே 10ஆம் திருமுறை அங்கே சிவபெருமானுடைய திருமுறை திருமந்திரம். அந்த திருமந்திரத்துக்கு நிகரான ஒரு நூல் என்ன என்று பார்க்கிறார். கந்தர் அனுபூதியை வைக்கிறார். கந்தர் அனுபூதி, அனுபூதி என்றால் உடனாதல், இறைவனோடு நம்முடைய ஆன்மா உடனாதல், அத்துவிதம் என்று சொல்லுவார்கள். அப்ப அந்த கந்தர் அனுபூதி நூலை 10வது திருமுறையாக வைக்கிறார். 11வது திருமுறையாக திருத்தணிகை உலா, திருமுருகாற்றுப்படை, ஏனைய பிள்ளைத்தமிழ்கள், திருப்போரூர் சந்தி முறை முதலிய முருகப்பெருமானை எல்லாம் சிறப்பித்து பாடக்கூடிய புலவர்களுடைய பாடலை எல்லாம் தொகுத்து 11வது திருமுறையாக தணிகைமணி டாக்டர் செங்கல்வராயன் பிள்ளை ஐயா அவர்கள் தொகுத்து விடுகிறார். 12வது திருமுறை தொண்டர்களை சொல்லக்கூடிய புராணமாக இருக்க வேண்டும். அங்கே சிவபெருமானுடைய தொண்டர்களை சொல்ற புராணமான திருத்தொண்டர் புராணம் இருக்கிறது. அதனை சேக்கிழார் பாடினார். பின்னர் சைவர்கள் அதனை 12வது திருமுறையாக சேர்த்து கொண்டார்கள். இங்க முருகப்பெருமானுக்கு அப்படி 12 திருமுறையாக இந்த சேய்த்தொண்டர் புராணம், தொண்டர்களுடைய புராணத்தை இதுவரை யாரும் பாடவில்லை. எப்படி இதனை நாம் பூர்த்தி செய்வது என்று நினைக்கிறார். ஏன்னா தணிகை மணி ஐயா அவரே பாடல்கள் புனைவதில் வல்லவர். இருந்தாலும் தன்னுடைய தொகுப்பிலே தான் நூல் ஏற்றி சேர்ப்பதற்கு அவருடைய தன் அடக்கம் அவரை தடுத்தது.
உடனே என்ன செய்ய வேண்டும் என திருத்தணி பெருமானை வேண்டுகிறார். அப்படி வேண்டிய பொழுது அவருடைய கண்ணில் பட்டது ஒரு நூல். அது என்ன நூல் என்று தெரியுமா? தேனூர் வரகவி சொக்கலிங்கனார் அருளிய சுந்தரர் உலா. திருச்சிக்கு பக்கத்தில் துறையூர், துறையூர் கருகுலை தேனூர் என்ற ஒரு ஊர், தேவார வைப்புத்தலம். ஞானசம்பந்தர் பாடியிருக்கிறார் வைப்புத்தலமாக, திருநாவுக்கரசர் பாடியிருக்கிறார் வைப்புத்தலமாக. அந்த தலத்திலே தோன்றியவர் தேனூர் வரகவி வேசே சொக்கலிங்க பிள்ளையவர். அந்த சொக்கலிங்க சுவாமிகள் அருளிய அந்த சுந்தரர் உலாவை தணிகைமணி செங்கல்வராயன் பிள்ளை ஐயா பார்க்கிறார். பார்த்த உடனே அந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சொற்சுவையிலும் பொருட்சுவையிலும் மயங்கி முருகன் அடியார்களுடைய வரலாற்றை பாடுவதற்கு இவர்தான் சிறந்தவர் என்று முடிவு செய்து கடிதம் எழுதுகிறார். கடிதத்தை அனுப்புகிறார். தேனூர் சொக்கலிங்க சுவாமிகள் அந்த கடிதத்தை பார்க்கிறார். பார்த்த உடனே, முருகா, கரும்பு தின்ன கூலியா, உன்னுடைய அடியவர்களுடைய புகழை பாடுவதற்கு நான் பேறு பெற்றேன் என மகிழ்ந்து முருகப்பெருமானை தொழுது பாடுவதற்கு ஆயத்தமாகிறார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நாம் சிந்திக்க வேண்டும். இந்த பெரிய புராணத்தையும் இந்த திருத்தொண்டர் புராணத்தையும் இந்த சேய்த்தொண்டர் புராணத்தையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதிலேயும் அடியார்களுடைய வரலாறு, செயற்கரிய செயல் செய்த பெருமக்களுடைய வரலாறு, தொண்டர்களுடைய வரலாறு. இந்த நூலிலும் இவர்களுடைய தொண்டர்களுடைய வரலாறு தான் சொல்ல போறார். அந்த நூல் திருத்தொண்டர் புராணம் சேக்கிழார் சுவாமிகள் விரித்து பாடினார். எப்படி பாடினார் என்றால், 7ஆம் நூற்றாண்டிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த திருத்தொண்டர் தொகை, அதான் முதல் நூல். வழிநூலாக திருநாரையூர் பொல்லாப்பிள்ளையார் அருள் பெற்ற நம்பியாண்டார் நம்பி அவர் பாடியது, அதுதான் வழி நூல். இந்த ரெண்டு நூலையுமே வைத்துக்கொண்டு 12ஆம் நூற்றாண்டிலே சேக்கிழார் சார்பு நூலாக திருத்தொண்டர் புராணம், திருத்தொண்டர் மாக்கதை என்ற அடியார்களுடைய வரலாறு, நாயன்மார்களுடைய வரலாறை அருளி செய்தார். இந்த நூல் பாடினது அவருக்கு கடினமா என்றால் கிடையாது. ஏன்னா அவர் முதலமைச்சராக இருக்கிறார். அடியார்களுடைய வரலாறை அறிய வேண்டும் என மன்னனுக்கு அறிவுறுத்துகின்றார். அப்படி சொன்ன அளவிலேயே மன்னன் அவரை அரசு பணியிலே இருந்து விடுவித்து முழுக்க முழுக்க அடியார்களுடைய புகழை பாட வேண்டும் என்றே அவரை நியமித்து விட்டார். அதனால சேக்கிழார் சுவாமிகள் எல்லா இடத்துக்கும் போறார். போய் கள ஆய்வு செய்து அந்த நூலை படைத்தார் என்று நமக்கு வரலாறு சொல்லுகிறது. ஆனால் இங்கே தேனூராருடைய காலம் 1900க்கு மேல். இப்போ இவர் என்ன செய்ய வேண்டும் என நினைத்து கொண்டு முருகப்பெருமானை வேண்டி இவரே சேய் தொண்ட தொகை என்று பாடுகிறார். தொகை என்றால் அந்த அடியார்களுடைய பெயரை மட்டும் வைத்து பாடுவது, பெரும் பகுதியுடைய ஊரை, அடியார்களுடைய ஊரை வைத்து பாடுவது என்று சேய் தொண்ட தொகை பாடினார். சேய் தொண்டர் திருவந்தாதி பாடினார். இந்த ரெண்டு நூலையும் வைத்துக்கொண்டு சேய் தொண்டர் புராணம் என்ற 3333 திருப்பாடல்களை கொண்ட ஒரு மாபெரும் புராணத்தை முருகப்பெருமானுடைய அருளோடு பாடினார். ஏன்னா அவன் அருள் இல்லாமல் இவ்வளவு பாடல் பாடுவது கடினம். இப்படி அற்புதமான இந்த நூலிலே 68 தனி அடியார்களும் 12 தொகை அடியார்களும் இருக்கின்றார்கள். ஒரு மாபெரும் நூல், ஒரு சைவ நூல். இங்கே ஏராளமான அடியார் பெருமக்களுடைய வரலாறு இருக்கிறது. இந்த வரலாற்றிலே முருகப்பெருமான் செய்தருளிய திருவிளையாடல்கள் குறிப்பு இருக்கிறது. அவர்களுடைய அவதாரத்தலம், முக்தித்தலம் முதலியவற்றையெல்லாம் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக அவர்கள் அருளிய நூல்கள், ஏன்னா அனைவரும் முருகனை பாடியவர்கள். சேய்த்தொண்டர் புராணத்திலே மொத்தம் 78 முருகன் அடியார்களிலே 70க்கும் மேற்பட்டவர் முருகன் மீது பாடல் புனைந்த புலவர் பெருமக்கள். நமக்கெல்லாம் அருணகிரிநாதர் தெரியும், பாம்பன் சுவாமியை தெரியும், குமரகுருபர சுவாமியை தெரியும், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமியை தெரியும், பாலதேவராய சுவாமிகளை தெரியும். இதனையெல்லாம் தாண்டி கந்த புராணத்திற்கு கீர்த்தனை பாடிய பரமக்குடிக்கு அருகிலே உள்ள பெருங்கரை பதியிலே கொடும்பலூர் முருகனுடைய அருள் பெற்ற கவிக்குஞ்சர பாரதியார் தெரியுமா? முருகப்பெருமான் மீதே ஊடல் கொண்டு 1,00,000 பாடல்களுக்கு மேல் பாடிய அருள்மிகு வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமியுடைய வரலாறை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது மட்டுமல்லாமல் முருகம்மையார் போன்ற பெண் அடியார்களுடைய வரலாறையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஏராளமான சிறப்புமிக்க ஒரு புராணமாக வைஷ்ணவனையே பகலிக்கூத்தன் என்ற வைஷ்ணவனை முருகப்பெருமான் ஆட்கொண்டு தம்மீது பிள்ளைத்தமிழ் பாடச் சொன்ன அற்புதமான வரலாறு இந்த சேய்த்தொண்டர் புராணத்தில் இருக்கிறது. இன்னும் ஏராளமான அடியார்கள் பெருமக்களுடைய வரலாறை எல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக ஆண்டவனை அனுபவிக்க வேண்டும். ஆக அந்த உலகத்திலே எது பெரியது என்றால் அது தொண்டர்களுடைய பெருமையை சொல்லுவதுதான் பெரிது. அப்படிப்பட்ட தொண்டர்களுடைய பெருமையை சொல்லக்கூடிய காப்பியமாக ஒரு மாபெரும் புராணமாக நமக்கு இருப்பதுதான் இந்த Murugavel 12 திருமுறையில் 12வது திருமுறையான சேய்த்தொண்டர் புராணம். இந்த புராணத்தை அனைத்து அன்பர்களும் படித்து முருகப்பெருமானுடைய திருவருள் பெற வேண்டுகிறோம். தொடர்ந்து நம்மளுடைய திருவருள் பக்கத்திலே முருகப்பெருமானுடைய திருவருள் நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக வாரந்தோறும் ஒரு அடியார்களுடைய வரலாறு உங்களுக்காக அளிக்கப்படுகிறது. அடியார் பெருமக்கள் அனைவரும் இந்த திருவருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முருகப்பெருமானுடைய அடியார்களின் வரலாறு கேட்டு மகிழ்க. நன்றி, வணக்கம்.